இன்ஸ்பெக்டர் ஐயா வணக்கம் ஐயா. இது மாதிரி பாஸ்கருங்க அவன் என்கிட்ட ஒரு கோடி ரூபா வாங்கிட்டு போனான் ஐயா. திரும்ப கொடுத்துருவேன், வாரம் வாரம் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன்னா சொன்னான் ஐயா. ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டு அவன் காணவே இல்லையா. அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்கோம் ஐயா.
அப்படிங்களா? சரி, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நாங்க விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்றோம், சரிங்களா?
இந்தாங்க ஐயா, நாங்கள் ஓரளவுக்கு விசாரிச்சு அதில் இந்த ஃபோன் மட்டும்தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. இதை வச்சு உங்களுக்கு முடிஞ்சால் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஐயா.
ரொம்ப நல்லதா போச்சு, கொடுங்க. அதில் தான் யார்கிட்ட பேசாம வச்சாங்க தெரியும். நாங்கள் எல்லாம் விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்றோம். இப்போ நீங்க கிளம்புங்க. ஃபோனை பொறுத்த வரைக்கும் விஜயன் யார்ட்டையோல பேசியிருக்கிறான்.
தம்பி தம்பி, அந்த படத்தை எனக்காக வச்சிருப்பா, வேற யாருக்கும் கொடுத்துறாத.
போமா, உனக்கு ஒரு வேலை இல்ல. எனக்கெல்லாம் பணம் கிடைச்சிருச்சு, நான் படம் எடுக்க போறேன். இனிமேல என்னை வந்து இப்ப கேட்டுட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டேன்.
டேய் டேய், அதை நான் ஆயிரத்தி பதினேழுன்னு நான் தான் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கேன்.
என்ன ஆயிரத்தி பதினேழு ஆயிரத்தி முப்பத்தி ஏழுண்டு அது என்னோட படம். நான் எப்பனாலும் எடுப்பேன், யாரை வச்சுனாலும் எடுப்பேன்.
நீ மட்டும் அந்த படத்தை எனக்கு முடிச்சு கொடுக்கலன்னா
படத்தை உன்னை வச்சு முடிச்சு கொடுக்கலன்னா நீ என்ன செய்வ?
என் புருஷன் யாருன்னு தெரியுமா? அவர் குணம் என்னன்னு தெரியுமா? அவர் நினச்சா என்ன பண்ணுவாருன்னு தான் தெரியுமா? ஏங்க இங்கே வாங்க, இவரை என்னன்னு கேளுங்க.
என்ன விஷயம், என்ன ஆச்சு?
படம் எடுக்கணும்னு முதல்ல சொல்லிட்டு இப்போ மாட்டேங்கிறான்.
என்னடா முதல்ல என் பொண்டாட்டிட்ட படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப முடியாதுன்னு சொல்லுதியாமே?
ஆமா, அது என் படம், என் இஷ்டம்.
என்னது உன் படம் உன் இஷ்டமா? இங்க பார், சங்க பிடிச்சேன் சம்பவம் ஆயிரும் சொல்லிட்டேன்.
நல்லா கேட்டீங்க போங்க.
என்னது சங்க பிடிச்சா சம்பவம் ஆயிருமா? பாருடா, உன்னால் முடிஞ்சு நீ பாத்துக்கோடா.
ஓ, இப்போ விஜயோட புருஷன் தான் இப்போ ஏதோ செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, போய் நம்ம விசாரிப்போம்.
என்னங்க போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. நீங்கள் யாரை பார்க்கணும்?
உங்க ஹஸ்பண்ட் எங்க? அவரை பார்க்க வந்திருக்கிறோம், கூப்பிடுங்க.
வாங்க சார். என்ன சார் என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே?
ஆ என்ன ராஜு, சொன்ன மாதிரியே செஞ்சிட்டீங்களே.
என்ன சார் நான் செஞ்சேன்? நீங்க சொல்றது ஒன்றும் புரியலீங்களே.
அதாங்க, சங்க பிடிச்சா சம்பவம் ஆயிரும் சொன்னீங்களே, அதே மாதிரி முடிச்சிட்டீங்க போலயே.
ஏ யார்ட்டையா நான் சொன்னேன்?
அந்த படம் எடுக்கன்னு சொன்னானே அந்த பாஸ்கர், அவன்கிட்ட தானே பேசுனீங்க, ஞாபகம் வந்துருச்சா?
ஐயா ஐயா, நான் குவாலி பிடிக்கவே பயப்படுவேன் ஐயா. என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா ஐயா? இவ வேற நீ உசுப்பேத்தி உசுப்பேத்தி இப்படி பேசுன ஐயா. எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது ஐயா, நம்புங்க ஐயா.
இங்க பாருங்க, இப்ப பையனை காணோம். பாஸ்போர்ட் ஆஃபீஸ் முத கொண்டு எல்லாம் நாங்கள் விசாரிச்சிட்டோம். அவன்கிட்ட பாஸ்போர்ட்டும் கிடையாது, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகிறதுக்கு சான்ஸே இல்லை. அதனால இங்கக்குள்ளதான் இருக்கணும். கடைசி அவனோட ஃபோனில் பேசுனது நீங்க தான். அதனால தான் உங்ககிட்ட என்கொயரிக்கு வந்திருக்கோம்.
ஐயா ஐயா, இப்பெல்லாம் நீங்க படக்குன்னு முடிவெடுக்க கூடாது ஐயா. நீங்களாம் பெரிய போலீஸ் ஆபீசர் ஐயா. நல்லா தீர விசாரிச்சு முடிவெடுங்க ஐயா. அந்த பையனை நான் முழுசா கூட பார்த்தது கிடையாது ஐயா. அன்னைக்கு போன்ல கொஞ்சம் கோவத்தான் கத்திட்டேன். இவ வேற உசுப்பேத்திக்கிட்டே இருந்தா ஐயா.
ஓ, முகத்தை சரியா பார்க்காமயே நீங்க வேலையை முடிச்சிட்டீங்க.
ஐயோ சார், நீங்க அதையே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க சார். நான் எதுவுமே செய்யல சார், நம்புங்க சார். நீங்க இப்படியே திரும்ப திரும்ப சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
சரி, இங்க பாருங்க ராஜு, நான் போய் என்கொயரி பண்ணுவேன். ஆனா எல்லா பக்கம் விசாரிச்சுட்டு நான் எப்போ கூப்பிட்டாலும் சரி, நீங்க என்கொயரின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே வந்து நிக்கணும். நான் அங்க இருக்கேன் இங்க இருக்கேன் ஊருக்கு போயிட்டேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ நான் கிளம்புறேன்.
ஐயோ கண்டிப்பா வந்துருவேன் சார், நம்புங்க சார். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் எங்க கூப்பிட்டாலும் வருவேன் சார். ஏ விஜி, நான் பாட்டுக்கு சேவனேன்னு இருந்தேன். பணம் பணம் பணம்னு சொல்லி நீ கொலை கேஸ்ல மாட்டி விட்டுட்டியே.